ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றுக்கு நேர்ந்து எடுக்கப்படும் வழிகள், நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன் வழியில் நீ நடக்கிறாய். இவை எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று புரிகிறதோ அன்று உன் வாழ்க்கைக்கான நோக்கம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என உனக்கு புரிந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், அதன் அனுபவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவுதான். ஆனால் அதை நீ புரிய உணர வேண்டும். உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜென்மத்தில் எல்லா பிணைப்புகளில் சூழ்ந்து எது நிலை உள்ளது, எது நிலை இல்லாதது என்று அறிய எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ளே யுத்தம் நடக்க வைக்கிறது. யுத்த களத்தில் இரண்டு பக்கமும் நீதான் நிராயுதபாணியாக நிற்கிறாய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மகாபாரதத்தில் நிகழ்ந்த கிருஷ்ணனுடைய அவதாரம் வெளிச்சமாக தோன்றியது, தெரிய வந்தது. அதே போலதான் உனக்கும் வாழ்க்கையின் களம். உனக்கு என் அருளும் ஆசையும் எப்போதும் உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய். நான் இருக்கையில் நீ பயப்படாதே. என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். பயமே வேண்டாம்.
I am right now connecting dots in your life, dear. You may not know it now, but you will soon realize it. Your current struggle is nothing when compared to the happiness that's waiting ahead. My child, stop fighting with yourself and your thoughts. Complete surrender everything to me. I will do miracles. I have something bigger planned for your life. And trust me, you're going to love it. Once your struggles are over, you won't even remember how you made it through. But one thing is certain. When you come out of your struggle, you won't be the same person again. You will be the completely transformed into a person that Sai wants you to be. Keep doing good deeds and just believe Him. Unexpected blessings are coming in your way. Victory is coming to your household. Victory is coming to your finances. Victory is coming into your health. You are health and blessed. You are prosperous, successful and loved. You are growing and you are winning. It will happen as soon as possible. I don't make impossible possible. Instead of, I try to show you that what you are considered impossible is actually possible, so that you can find a solution to the problem by thinking wisely. நீ காத்திருக்க வேண்டும். காத்திருக்க காத்திருக்க எல்லாம் கிடைக்கும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் வந்தே தீரும். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது. இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்க்கை கடுக்க உதவுகிறது. ஒவ்வொரு தோல்விக்கும் அடுத்தவரை குறை சொல்லும் பழக்கம் இருந்தால் வெற்றி என்பது எப்போதும் எட்டாக்கனியாகவே இருக்கும் என்பதை உணர்ந்து கொள். தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் சேர்த்து வைக்காதே. தூக்கத்தை பறிகொடுத்து விடுவாய். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகிறது. உங்களை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் இருந்து எழுந்து வாருங்கள்.
வாழ்க்கையில் பயத்தோடு வாழாமல் துணிவோடு வாழ்ந்து காட்டுங்கள். உங்களை வெல்ல யாரும் இல்லை. சரிவுகள் தானே சரி செய்து விடலாம். சவால்கள் தானே சந்தித்து விடலாம். சதிகள் தானே முறியடித்து விடலாம். சிக்கல்கள் தானே சீர் செய்து விடலாம். தோல்விகளில் இருந்து வெற்றியை வளர்த்து கொள்ளுங்கள். ஊக்கம் மற்றும் தோல்வி ஆகியவை வெற்றிக்கான உறுதியான படிகள் இரண்டு என்பதை மறவாதீர்கள். இப்படிதான் இது நடக்க வேண்டும் என்றால் அது நிச்சயமாக நடந்தே தீரும். யார் கேட்டாலும் கேட்காவிட்டாலும். When you are lost and need help, that very moment Sai says, remember me or not, I will be there. When the load you are carrying become too heavy, just remember your Sai in the temple of your heart. He will be there. He loves you so much. No one can tell you how much, but if you doubt, just try it. He will be there. Don't lose your hope. He will never leave you. I am aware about your needs, my child. Everything will be arranged on time. My promise will never get failed. I was having a perfect timing. Never early, never late. It takes a little patience and faith, but it's worth the wait. I am so happy to see you prosper. Keep going, my child. You are my dearest devotee. I am always with you. கவலை வேண்டாம், பயம் வேண்டாம். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கு எங்கும் இடையில் உன்னை துரத்திக் கொண்டே இருப்பது அந்த ஒரு மாயை. அந்த தடையை தகர்த்து எறி. எதுவும் உனக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிய தொடங்க. நாம் இருவரும் ஒன்று சேரலாம், ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நடந்தே தீரும். உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும்.
வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நான் உனக்குள்ளே இருந்து அனைத்தையும் நிறைவேற்றுவேன். Life is not about the people who act true to your face. It's about the people who remain true behind your back. நல்ல உள்ளங்கள் சேமிக்கின்றன சாயின் வார்த்தைகளை. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். இனி வரும் காலம் உனது நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என்னுடைய துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடம் இருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பந்தாக உன்னிடமே வந்து சேரும். அப்படி வரும்போது உன்னிடமே வந்து சேரும்போது அது பத்தாகி வரும். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றுமே நான் கைவிட மாட்டேன். நானே முன் நின்று அவனை நல்வழியில் அழைத்துச் செல்வேன். எதற்கும் எதற்காகவும் கவலை மட்டும் கொள்ளாதே. சர்வசக்தி வாய்ந்தவனாக நான் இருக்கிறேன். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள். அவரிடம் நம்பிக்கை வையுங்கள், இவரிடம் நம்பிக்கை வையுங்கள் என்றெல்லாம் பிறர் சொல்வதை கேட்டு மயங்காதீர்கள். முதலில் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது நீங்கள் வைக்கிற நம்பிக்கையை அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள். நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். தேவையில்லாத பயங்களை தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய சாய் சொல்லுவதை மிக தீர்க்கமாக நம்பு. என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.